தெய்வ விக்கிரகங்கள்லாம் வந்து அருங்காட்சியகத்தில் வைக்கிறாங்களா சார்? அதை வந்து எப்படி பார்க்குறது?
ஆமாம் சார், தெய்வ விக்கிரகங்கள் அருங்காட்சியகத்தில் வைக்கலாம் சார். வைக்கலான்னா அந்த ஹேண்டிகிராஃப்ட் இருக்குல்ல, கைவினை பொருள்னு சொல்கிறாங்கல்ல, ஹேண்ட்மேட் ஹேண்ட் கிராஃப்டட், அதுக்கு தாராளமாக வைக்கலாம். ஆனால் தெய்வ விக்கிரகங்கள் வந்து இதே கோயில் இருக்குது. இப்போ இந்த கோயிலுக்குள்ள புனரமைக்கிறாங்க, ரீஹாபிலிட்டேஷன் செய்வாங்க. அந்த ரீஹாபிலிட்டேஷன் போது நிலத்தை தோண்டும் போது அகழ்ந்து எடுப்பாங்க இல்லையா, உள்ளேருந்து வரும்போது தெய்வ விக்கிரகங்கள் எடுத்தால் அந்த கோயிலுக்கு தான் அது சொந்தம். என்ன காரணம்னா அந்த கோயிலேருந்து எடுத்ததுனால அது சொந்தம் இல்லை. நல்லா இன்னும் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தாங்கன்னா, அகழ்வாராய்ச்சியர்கள்லாம் வந்தாங்கன்னா, எபிகிராபிஸ்ட்டும் பார்க்க, கல்வெட்டு ஆராய்ச்சியர் பார்த்தாங்கன்னா, அந்த உள்ளேருந்து எந்த தெய்வத்தை எடுத்தீங்களோ அந்த தெய்வ சம்பந்தப்பட்ட கல்வெட்டு அந்த கோயிலில் இருக்கும். அது இன்னைக்கு இல்லாததுனால அந்த படிப்பறிவு வந்து அகழ்வாராய்ச்சியில் இருக்கிறவங்களுக்கு எபிகிராபிஸ்ட் இல்லாதனால வர்ற வென இன்னைக்கு சீரழிகிறோம். நம்ம என்ன சீரழிகிறோம்னா, கிட்டத்தட்ட 2500 தெய்வ விக்கிரகங்கள். எவ்வளவு வரைக்கும் சொல்லுங்க?
2500.
2500 தெய்வ விக்கிரகங்கள். அதாவது உங்க ஆண் தெய்வ விக்கிரகம், பிள்ளைங்க இவங்கெல்லாம் என் மக மாதிரி, இவங்க பெண் தெய்வ விக்கிரகங்களும் என்ன செய்யறாங்க?
பெண் தெய்வம்
காட்சி பொருளா வச்சிருக்காங்க. காட்சி பொருள் என்ன அர்த்தம்?
வேடிக்கை பார்க்கணும்.
காட்சிக்காக எங்க வச்சிருக்காங்க? அருங்காட்சி தஞ்சாவூர்ல வச்சிருக்காங்க, இன்னொரு இடத்துல வச்சு மெட்ராஸ்ல வச்சிருக்காங்க. மெட்ராஸ்ல வச்சிருக்கிறது 2500, தஞ்சாவூர்ல வச்சிருக்கிறது 452 தெய்வ விக்கிரகங்களை வச்சிருக்காங்க. இவைகள்ல எல்லாமே கோயில்ல இருந்து எடுக்கப்பட்டதுன்னு சொல்லலை. ஆனா கிட்டத்தட்ட சொல்ல போனா தெய்வ சக்தி கோயிலுக்கு முன்னாடி சொல்றோம் இல்லையா, ரெடி விளங்காம போயிடுவோம் போய் சொன்னோம்னா, கிட்டத்தட்ட 80 விழுக்காடு தெய்வ விக்கிரகங்கள் கோயில்ல அகழ்ந்து எடுத்தாலும் இது எடுக்கிறாங்க இல்லையா, புனரமைப்பும் இல்லையா, கோயிலுக்கு தோண்டி எடுக்க போகும்போது அகழ்ந்து எடுப்பாங்க.
தோன்றது தோண்டி எடுக்க
தமிழ்ல அகழ்ந்து எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதை எடுக்க போகும்போது ஆராய்ச்சிக்காக இல்லை, யதார்த்தமா ரிப்பேருக்காக எடுப்பாங்க, புனரமைப்பாங்க. நீங்க சொல்லக்கூடிய கும்பாபிஷேகம் சொல்றாரு இல்லையா, 4000 கோயில் கும்பாபிஷேகம் சொல்லி, இந்த 4000 அதையும் கூட கேளுங்க பின்னாடி. அப்படி இருக்க போகும்போது அந்த தெய்வ விக்கிரகங்கள்ல எதுக்கு செஞ்சாங்கன்னா, கோயில்ல இருந்து எடுக்கப்பட்ட தெய்வ விக்கிரகங்கள்ல 1947க்கு பின்னாடி அரசியல் கட்சிகள்லாம் வந்திருக்கு இல்லையா, நிறைய கட்சிகள் இருக்குல்ல, அந்த கட்சி செய்யலை, அந்த கட்சி செய்யலை. செஞ்சதெல்லாம் கிட்டத்தட்ட இந்த இன்னையிலேருந்து ஒரு 100 வருஷம் போடுங்க. இப்போ 75 வருஷம் வாழ்ந்துருக்கோம் இல்லையா, 75 வருஷம் 76 வருஷம் வாழ்ந்துருக்கோம் சுதந்திரத்துக்கு பிறகு. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு 100 வருஷத்தை போடுங்க, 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 அதுக்கு முன்னாடி ஒரு 100 வருஷத்தை போடுங்க. போர் அடிக்கும் என்னால் கேட்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு 100 வருஷத்தை போடுங்க, அதுக்கு முன்னாடி ஒரு 100 வருஷத்தை போடுங்க, அதுக்கு முன்னாடி ஒரு 100 வருஷம் போட்டு 1000, அதுக்கு முன்னாடி ஒரு 100 வருஷம் போடுங்க. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அதுக்கு முன்னாடி ஒரு 100 வருஷம் போடுங்க, அதுக்கு முன்னாடி 100 வருஷம் போடுங்க, அதுக்கு முன்னாடி 100 வருஷம் போடுங்க. 1600 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள இருக்கிற குடவோர கோயில் செய்யப்பட்டது.
செய்யப்பட்டது.
அப்படி அந்த குடவோரை, அதாவது ஆஞ்சநேயர் நாமகிரி கோயில் இருக்கார்ல, நரசிம்மர் கோயில் இருக்கார்ல, அந்த கோயில் வந்து குடவரை செஞ்சது வந்து 1600 வருடம்.
நரசிம்மரே
1200 மினிமம் சத்தியம். அதுக்கு முன்னாடி ஏன்னா அந்த டெம்பிள் ஆர்கிடெக்சர் பாகல்ல, அந்த ஸ்டைலில் இதெல்லாம் கட்டடம், இதெல்லாம் கோயிலில் தனியாக போயிட்டு இதெல்லாம் கோயிலோட சேர்ந்தது. உங்கள் நாமகிரியில் இந்த 47 வருஷம் யாராரோ, நான் கெட்ட கடுமையான வார்த்தைகளை சொல்ல விரும்பலை, ரோடை உள்ளே போட்டு விட்டு கோயிலை பிரிச்சிடுறாங்க. ஏன்னா ஈஸியாக கோயிலை வயலேட் பண்ணுறதுக்கு அருமையான இடம் அரசியல்வாதிகளுக்கு கோயில் தான். நீங்கள் சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு நினச்சிங்கன்னா கோயிலில் இருக்கக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, சுற்றி இல்லை, அதை நான் பட்டா போட்டு கொடுப்பேன். ஏன்னு கேட்டீங்கன்னா நான் சீஃப் மினிஸ்டர் ஆயிரம், சீஃப் மினிஸ்டர் ஆயிரம், அதுக்கெல்லாம் அவங்கெல்லாம் இப்படியெல்லாம் கேட்குறாங்க. ரொம்ப தப்பு இல்லையா? அப்போ இந்த அகழ்ந்தெடுக்கக்கூடிய தெய்வ விக்கிரகங்கள் வந்து முன்னோர்கள் செய்யப்பட்டவை. இந்த நூறு நூறாக சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் முன்னோர்கள்னா யார்? உங்களுடைய முன்னோர்கள், பாப்பாவோட முன்னோர்கள், தாயோட முன்னோர்கள், சேர சோழப்பாடு. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இது அதிகைமான் ஒரு குரு. இந்த கோயிலை கட்டினவங்க வந்து அதிகைமான் ஒருத்தவங்க கட்டியிருக்கா. சத்தியம் நம்புங்கன்னே, முழுக்க முழுக்க ரொம்ப பழமை. அதிகமான்ங்கிறது இன்னைக்கு இல்லை. தஞ்சாவூர்ல ஒரு சில பேர் இருக்காங்க, இந்த பட்டத்தோட பெண்கள் இருப்பாங்க. பெண்களோட சில பேரை கேட்டேன், நீங்க என்ன சமூகத்தை சேர்ந்தப்ப அவங்க சொன்னாங்க, நாங்கள் அதிகமான் பட்டமே போடுறோம். அப்போ அந்த அதிகமான் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் வந்து 1600 வருஷத்துக்கு முன்னாடி. இப்படிப்பட்ட கோயில்கள் அகழ்ந்தெடுக்கக்கூடிய தெய்வ விக்கிரகங்கள் அந்த கோயிலுக்கே கொடுத்துடணும். அப்படி கொடுக்காம ஒரு கோயில் இருக்க நேரம் பேசி ரொம்ப நேரம் பேசுறேன், வேற வழி இல்லை. ஒரு கோயிலில் வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி ஒன்று எடுக்கிறாங்க, பின்னாடி எடுக்கிறாங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடி எடுத்ததை சண்டை போட்டு நம்ம வாங்கிடுறோம், கோயிலே வச்சிடுறோம். சுதந்திரத்துக்கு பின்னாடி இருக்க ஏமாறு அதிகாரிகள் IPS IAS சொல்றாங்க, அவங்களோட மல்லு கட்டி முடியலை. பிரிட்டிஷ்காரன் நம்ம பகைவன், அவங்கள நம்ம ஜெயிச்சுட்டு கோயிலில் வாங்கிடுறோம். இப்போ அதுக்கு பிறகு வந்து நம்ம டூப்ளிகேட் எங்க ஆளுங்க இருக்காங்க, IAS IPS அதிகாரி, அவன் விடாம என்ன செய்றாங்க, அதை கொண்டு போய் அவரோட பேர் பழனிசாமின்னு ஒருத்தர், பழனிசாமின்னு ஒரு IAS officer அந்த காலத்தில் 1950ல அவர் கொண்டு போய் என்ன செய்ய எல்லாத்தையும் தஞ்சாவூர்ல வச்சுட்டார். காட்சி பொருளா இருக்கார். இப்போ என்னுடைய தாயாரோட போட்டோ நான் பார்க்க முடியுமா? பார்ப்பேன் கொஞ்ச நேரம். என்னோட மக போட்டோ ஒரு செகண்ட் பார்ப்பேன், 2 செகண்ட் பார்ப்பேன், அதுக்கு மேலே பார்க்க முடியாது. பெத்த தாய் இல்லையா மக எல்லாம். அதுக்கு மேலே முக்கியமானது ஐயாவோட அம்மா அல்ல, அவங்கள போய் நம்ம எப்படி பார்க்கணும்? ஸோ காட்சி பொருளாக வச்சிருக்காது, அதெல்லாம் கொண்டு வந்து திருப்பி கோயிலில் சேர்க்கணும். அதை சேர்க்கறதுக்கு வேண்டிய நடவடிக்கை இந்த மாதம் இல்லாட்டி அடுத்த மாதம் நான் எடுக்கிறேன். இதுக்காக நீதிமன்றங்களுக்கெல்லாம் நான் போகிறேன். போய் அது 100க்கு 5 லட்சம் மடங்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அப்படி இல்லைன்னா அதுக்கு தான் பொதுமக்களோட யதார்த்தமாக வந்திருக்க கூட்டம். சத்தியமாக நீங்கள் என்னையும் பார்க்கல, அம்மா தெய்வத்தின் சத்தியமாக சொல்ல நான் உங்களை கூப்பிடலை. ஆனால் கும்பிட்டுக்கிட்டு தான் நீங்களா வந்தீங்க. உள்ள ஒருத்தர் சாக்ஸ் போட்டிருந்தார் போலீஸ் ஆஃபீஸர். அவரை சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணி என்ன சொன்னால், இப்படி போடக்கூடாது சாக்ஸ், கால் அணியும் ஒன்று தான், செருப்பு ஒன்று தான், நீங்கள் சொல்லணும், ஏற்று பேசக்கூடாது. பொறுமையாக அவங்க என்ன செய்வாங்க, நான் உயர்திகாரெல்லாம் ஏற்றுக்கிட்டேன், நீங்கள் சொன்னீங்கன்னா உன் வேலையை பாரியா அப்படிம்பார். அப்பா அப்படி சொல்லுவார்.
கண்டிப்பாக அப்படிதான் சொல்லுவாங்க. அப்படிதான் சொல்லுவாங்க.
அதுக்கு சொல்லாம அந்த உங்க கெட்டிக்காத்த அந்த வளர்த்துக்கிட்டு, ஐயா நான் சொல்றது வருத்தப்படக்கூடாது, நீங்க நேர்த்தி கடனுக்காக வந்திருக்கீங்க, உங்களுடைய நேர்த்தியின் ஒரு உண்டா நல்ல திருப்தி ஆகணும்னா நீங்க கழட்டி போட்டு வந்திருக்கீங்கன்னா கழட்டி போட்டு வந்துருவாங்க. சொல்ற வேதம் இருக்கு, அதுக்காக சொல்ல வரேன். Right, okay. இப்போ வேற என்ன கேள்வி சார் கேட்கணும்? சாக்ஸுக்கு சொல்லிட்டேன்.
சட்ட ஒழுங்கு எப்படி சார் இருக்கு? நீங்கள் இருக்கும்பொழுது
அதுக்கு இல்லை சார், கோயிலுக்கு அதுக்கு சம்மந்தம். தெய்வ சத்தியமா no politics at all, nothing, அது ஒன்றும் கிடையாது.
sir, நீங்கள் காக்கி சட்டையில் பணிபுரிஞ்சிருக்கீங்க.
என்ன சார்?
நீங்க இருக்கும்பொழுது எப்படி இருந்தது, இப்போ
இல்லை இல்லை, அப்படி சொல்ல முடியாது. இது கோயிலை பொறுத்த வரைக்கும் மட்டும் இதை சொல்லியாச்சு. அப்புறம் தெய்வ விக்கிரகங்கள் வந்து சார், அப்புறம் நான் சொல்லக்கூடிய தெய்வ விக்கிரகம் 35 தெய்வ விக்கிரகத்துக்கு ரெக்கார்டா இருக்கு அந்த கோயிலுக்கு சொந்தமானது. அதுவும் முக்கியமா தஞ்சாவூர்ல இருக்கா இல்லையா, தஞ்சாவூர் கோயில் கட்டினாலும் ராஜராஜேஸ்வரம்னு ஒரு கோயில், அந்த ராஜர் கோயிலுக்கு ஸ்வஸ்டிச்சுடைய ராஜராஜ தேவரால செஞ்சு கொடுக்கப்பட்ட தெய்வ விக்கிரகங்கள் 35 தெய்வ விக்கிரகங்கள் காட்சி பொருளா இருக்கு. அதுகளை கொண்டு போய் ஒரு சம்பந்தப்பட்ட கோயிலில் சேர்க்கறது என்னுடைய கடமையாக எடுத்திருக்கேன். அநேகமாக இந்த மாதம் இல்லாட்டி உறுதியாக அடுத்த மாதம் நான் வந்து நீதிமன்றத்துக்கு அணுகி ஒரு 1 மந்த்துக்குள்ளேயே நான் அதை ஒரு உத்தரவை வாங்கி அதை திருப்பி கொண்டு போய் கோயிலில் வைக்கிறதுக்கு வேண்டிய நடவடிக்கை நான் எடுப்பேன். வேற ஒன்றும் போதும் சார், நிறைய பேசிட்டேன்.